வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது senthilbalaji வாய் திறந்தால்தான் ஆட்சியே வந்து பார்த்திங்கன்னா கவிழ்ந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பயத்தில் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின், இறங்கி அடிக்கும் இபிஎஸ். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சார்ந்த உண்மை தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை முழுமையாக பார்க்கலாம். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, வந்த பிறகு ஒரு பேச்சு என இரட்டை வேடம் போடுகிறது திமுக என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. சேலம் மாவட்டம் எடப்பாடி வடக்கு ஒன்றியம் இருப்பாளி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக, அமமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகிய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதை அடுத்து கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இன்றைய அரசாங்கம் அனைத்து துறைகளிலும் ஊழல் செய்துள்ளனர். இரண்டாண்டு கால ஆட்சியில் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தனர்? குடும்ப ஆட்சியாகவும் தமிழகத்தில் சர்வாதிகார ஆட்சியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, வந்த பின்பு ஒரு பேச்சு என இரட்டை வேடம் போடுகிறது திமுக என இபிஎஸ் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. திராவிட மாடல் ஆட்சியில் விடியல் பிறக்கும் என அழகாக பேசி தற்பொழுது விடியாமல் செய்துவிட்டனர். தமிழ்நாடு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் அல்ல, பல முத முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி செய்கின்றனர். விலையில்லா மடிக்கணினி, அம்மா மினி கிளினிக், அதாவது அம்மா மினி கிளினிக்குள் உள்ளிட்ட திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு முடக்கிவிட்டது. அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்பட்டன. சட்டம் ஒழுங்கு ஆடியோடு அடியோடு சீர்குலைந்து விட்டது. அதாவது திமுக ஆட்சியில் இதுவரை ஐம்பத்தெட்டு பாலியல் வன்கொடுமைகள் நடந்துள்ளன. தமிழக மக்களுக்கு பாதுகாப்பில்லை. சிறையில் உள்ள ஒருவர் அமைச்சராக நீடிப்ப நீடிப்பதை பார்த்து நாடே எள்ளி நகையாடுகிறது என விமர்சனம் செஞ்சார். மேலும் சிறைவாசியாக உள்ள ஒருவரை எப்படி மாண்புமிகு அமைச்சர் என சொல்ல முடியும்? senthilbalaji ஏதாவது வாக்குமூலம் கொடுத்துவிட்டால் ஆட்சிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என அவரின் அவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்படா பறிக்கப்படாமல் உள்ளது. அமைச்சர் அதாவது முதலமைச்சர் விழித்து கொண்டு senthilbalaji அமைச்சரவையிலிருந்து விடுவித்தால் மக்கள் பாராட்டுவார்கள். இல்லை என்றால் வருகின்ற தேர்தலில் மக்கள் தகுந்த தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என இபிஎஸ் பேசியிருக்கிறாரு. இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.